Hello friends, welcome to Lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் டைமில் எப்பயுமே வீட்டிலேயே இருக்க நமக்கும் சரி, ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கும் சரி, ஏதாவது டீ கூட ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் போல் தோணும். அதுவும் ஹெல்த்தாக சாப்பிட்ணும் அப்படின்றது நமக்கு இருக்கும். அதை வெள்ளை பட்டாணியும் வெள்ளை கொண்டக்கடலையும் வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது என்னன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா ஈவினிங் செய்யறதுக்கு நம்ம காலையிலே இதை ஊற வச்சிடணும். வெள்ளை பட்டாணியும் கொண்டக்கடலையும் ஊற வச்சுருந்தேன். அதை சுத்தமாக தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுத்துட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பும், ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பல் அளவுக்கு பூண்டு, ஒரு நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாவும் தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே சேர்த்து நம்ம வடைக்கு மாவு வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இன்றைக்கி வெள்ளை பட்டாணியும் கொண்டக்கடலையும் வச்சு தான் நம்ம வடை செய்ய போகிறோம். கொர கொரப்பாக அரைக்கிறப்ப அது சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரத்துக்கு மட்டும் காஞ்ச மிளகா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு இதை நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. வடைக்கு நம்ம அரைக்கிறப்ப கடலைப்பருப்பு வடைக்கு மாவில் தண்ணியே சேர்க்கவே மாட்டோம். அதை அரைக்கிறப்போ அதே மாதிரி தான் இதுவும் அரைக்கணும். நம்ம கடலைப்பருப்பு வடைக்கு எப்படி அரைப்போமோ, கொர கொரப்பாக அரைப்போமோ, அதே பதத்துக்கு தான் இந்த மாவை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் ஒரு மூணு வெங்காயத்தை சிறுவாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே கருவேப்பிலையும் சிறுவாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொத்தமல்லியும் சிறுவாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது மூணையுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மாவில் இப்போ சேர்த்துக்கலாம். இந்த வடையில் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்கு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா தூளை சேர்த்துக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளை பட்டாணியும் கொண்டக்கடலையும் வச்சு வடை செய்ய போகிறோம். அதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வடை செய்ய ஆரம்பிக்கலாம். வடை சுடுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வானலில் வச்சாச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சின்ன சின்ன வடையாக இதில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வடையை நம்ம போட ஆரம்பிக்கிறப்போ அடுப்பை மீடியமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு சத்தான வெள்ளை பட்டாணியும் கொண்ட கடலையும் வச்சு வடையை ரெடி பண்ணியாச்சு. இதை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் எனக்கு உங்களுடைய முழு சப்போர்ட்டும் ஆதரவையும் தாங்க.